நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ பெயர்ச்சி. வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கரெக்டா பாருங்க, சிம்ம ராசில இருந்து உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வராரு. அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வராருங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை கரெக்டா 24 நாட்கள் இவருடைய யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாருமே சுக்கிரபகவான் வந்து நீசன் சொல்லுவாங்க. இது நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு. புதனும் சுக்கிரபகவானும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? புத்திக்காரன், அறிவுக்காரனும் ஆசைக்காரனும் சேர்ந்து இணையறாங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள கொடுக்க போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவானுடைய திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான பலன் கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய 3வது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் யார்கிட்டமா இருக்கும்? மிதுனத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். ஷார்ப்பா ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும்னா மிதுன ராசி கிட்ட அதிகமா இருக்கும் டேலண்டான குணம். எப்போதுமே மிதுன ராசிக்காரங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்கணும், பயங்கரமான டேலண்டான குணம் அந்த மிதுனத்துக்கிட்ட நிறைய இருக்கும். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. தன்மானத்தோடு இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பா இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள வீடியோ பாத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பாருங்க பெயர்ச்சி ஆகிறார். அதாவது சிம்மத்துல இருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவா கன்னில யாரு? புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? இது மிகப்பெரிய ஒரு தகவலான வீடியோ பாத்துங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. எப்படி கலைகள் ஆசை இல்லாத ஆளே கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சியத்துல இருப்போம்ல. நம்ம இதை பண்ணணும், அதை பண்ணணும், இப்படி பண்ணணும், குடும்பம் நல்லா இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், படிக்கிறது சம்மந்தமா படிக்கணும், இது சம்மந்தமா உங்க ஆசையை தூண்டுறதே ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான்.
கலைகளுக்கு சுக்கிர பகவான், பெருங்குண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிரன். அப்ப யாருக்கும் சுக்கிர புத்தி வந்தாவே டக்குன்னு பாருங்க ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா ஓடி பார்ப்பாங்க, நமக்கு யோகத்தை கொடுக்குமா. வந்தான பேர் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. சொல்லுவாங்களே, உனக்கு என்னப்பா கூரையை பற்றி சுக்கிரதசை கொட்டுதும்பாங்க. அப்ப ஜாதகத்துல யாருக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப மிகப்பெரிய ஒரு டாப்பான விஷயம் நடக்கும். இது ஜாதகத்துல நல்லா இருக்கணும். எப்படி கிரகத்துடைய திசாபத்தி நல்லா இருந்தால் நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுக்க சொல்றோம். இப்ப பாருங்க, உங்க சுக்கிரபகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி, அதாவது பஞ்சமாதிபதினு சொல்லுவாங்கல்ல. அதாவது உங்களுக்கு ஆசைய மனசுக்குள்ள தூண்டுறது யாருன்னா சுக்கிர பகவான் தான். எப்படி உங்க மனசுக்குள்ள ஆசைய தூண்டுறது சுக்கிர பகவான். நிறைய ஆசை இருக்குமா லைஃப்ல, எப்படி வாழணும் அப்படி வாழணும், நிறைய ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் உங்களுக்கு வருவார். அடுத்து உங்களுடைய குழந்தைகள், பூர்வீக சொத்து, அடுத்து கலை, இது எல்லாமே சுக்கிரன் தான். ஒரு மனிதனுக்கு 5ஆம் பாவத்துல திரிகோண ஸ்தானத்துல ஒரு கிரகம் இருந்தா அவங்கள அசைக்க முடியாதுங்க. 1, 5, 9ல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது நல்லதை மட்டும்தான் பண்ணும், கெட்டதை அறவே பண்ணாது. அப்ப ஜாதகத்துல எப்படி சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான கிரகம் உங்களுக்கு. அடுத்து பாருங்க, 12ஆம் வீடு, 12ஆம் இடம் என்னென்ன இருக்கு? வெளிநாடு, வெளியூர், நல்லா தூங்கணுமா வேண்டாமா? நல்லா தூங்கணும்ல. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நல்ல ஒரு செலவு பண்ணக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை, இந்த இல்லற வாழ்க்கையில உள்ள சுகம் எல்லாமே இந்த 12ஆம் பாவம் தான். அப்ப இப்ப எல்லாத்துக்குமே இந்த 12ஆம் பாவம் 5ஆம் பாவம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அவருடைய சுக்கிர பகவான் எங்கே 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்கார். 4ஆம் இடத்துல திக்பலமாவார் சுக்கிர பகவான். அப்ப திக்பலமாகும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பார்? எப்படி 4ஆம் இடத்துல திக்பலமாகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் 24ஆம் தேதி வரை பக்கவா இருக்குது. அடிச்சு தூள் கிளப்பணும் நீங்க மிதுன ராசிக்காரங்க. எது வந்தாலும் பயப்படக்கூடாது, எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற உங்க மனசுக்குள்ள தன்னம்பிக்கை கொண்டாங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்மா இருக்கும் லைஃப்ல. இது இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணும், நிறைய கர்மாவை தாண்டி தான் வர முடியும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிற எதுல இருக்குது? பரிகாரத்துல இருக்கு ராஜா. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்கு. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலனா பாருங்க சொல்றது. இப்ப பாருங்க, சுக்கிரபகவான் எங்க 4ஆம் இடத்துல இருக்காரா? இதுக்கு முன்னாடி என்ன பண்ணார்? 3ஆம் இடத்துல இருந்து நேரா எங்கே அவர் பார்த்தார்? 9ஆம் இடத்தை பார்த்தாரா? நிறைய பேருக்கு பாருங்க, பொதுவா பாருங்க, குழந்தைகளுக்கோ இல்ல பூர்வீக சொத்துலயோ இல்ல இடத்துலயோ பூமியிலயோ குடும்பத்துல செலவு வந்துச்சா மட்டும் கேட்டு பாருங்க. சும்மா கேளுங்க மிதுன ராசிக்காரங்களை.
எதிர்பாராம திடீர்னு ஏதாச்சும் உடம்புல பிரச்சனை வந்துச்சா, இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்துச்சா, இல்ல ஒரு நிறைய அலைச்சல் இருந்துச்சா, வருமானோட செலவு இருந்துச்சா, வீட்லயே இடத்துலயே பூமியில ஒரு மந்தமான தன்மையில பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா புதன் வக்ரம். பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் வீட்லயும் இடத்துலையும் பூமியிலையும் ஏதோ ஒரு பிரச்சனையோ ஒரு கலகத்தை ஆட்டோமேட்டிக்கா நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க வேலை கிடைக்கலங்க. நிறைய பேர் வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் நிரந்தரமா நல்ல வேலை கிடைக்கலங்க. வேலையில மேலதிகாரிட்ட பிரச்சனை இருக்குங்க. எப்படி மேலதிகாரிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு. வேலையிலையும் பிரச்சனை இருக்கு, அதிகாரிட்டையும் பிரச்சனை இருக்கு, சொத்துலையும் பிரச்சனை இருக்கு, இடம் பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்கு, திருமணம் இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு பிக்ஸ் பண்ணி போறாங்க. ஏன் திருமணம் நடக்கல, என்ன காரணம்? யாருடைய ஜாதகத்துல குரு கெட்டு போயிருந்தாலும் கண்டிப்பா திருமணத்திலையும் பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் தொழிலையும் ஒரு இழப்புகளை மிதுன ராசிக்காரர் சந்திச்சிருக்கணும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? மிதுனம், மிதுனம், மிதுனம். இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. எப்படி டோட்டலா சேஞ்ச் ஆகுது இப்ப பாருங்க. நிறைய பேர் கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை சரியாகுங்க. முதல் பலன் யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ அந்த கடன் சுமை குறையும். ஏங்க கடன் சுமை குறையும்? எடுத்தவொடனே ஏன் கடன் சுமைக்கு போறீங்க? கண்டிப்பா கடனோ உடம்பு ஆரோக்கியத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இப்ப ஏன் கடன் தீரும்னா, உங்களுடைய ராசி அதிபதி புதனும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்களா, இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கா, அப்ப வீட்டுல குடும்பத்துல கடன் சுமை கண்டிப்பா சரியாகும். எப்ப? நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள கடன் பகை எதிரி எதுவுமே இருக்காது. இப்ப வேலை கிடைக்காத அனைவருக்குமே நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, யோகமான வேலை, நல்ல அனுகூலமான வேலை, நல்லா பக்கவமை. எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கணும்? வெளிநாட்டுல ட்ரை பண்றீங்களா? கண்டிப்பா நீங்க வெளிநாடு ட்ரை பண்ணுவீங்க. வெளிநாடு போக மாட்டோமா, அங்கே படிக்குமோ, அங்கே வேலை கிடைக்குமா கிடைக்காது ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பீங்க. அனைவருக்கும் வெளிநாட்டுல உள்ளவங்க வேலை உத்தியோகம் கிடைக்கும். என்ன காரணம் தெரியுமா? வெற்றி ஸ்தான அதிபதி சூரிய பகவான் புதனோட சேர்ந்து இணைஞ்சிருப்பார். இந்த பரிவர்த்தனை யோகத்தினால அந்த சுக்கிர பேச்சுல பாருங்க, உங்களுக்கு வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை உத்தியோகம் கிடைச்சே தீரும். படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இப்ப மாணவ மாணவி அனைவருமே விட்டுறக்கூடாது அரசாங்க வேலைக்கு. எப்படி அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எழுதாலும் சரி, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க. அரசியல் அரசாங்க வேலை ரெண்டு வேலைக்கு எதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை. இப்ப ஜாதகத்துல யாருக்கு லக்கணத்தோட சூரியன் இருக்கும், நீங்க பிறக்கும் பொழுது பிறந்த நேரத்தை வச்சு யாருக்கு லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்கெல்லாம் அரசியலும் சரி அரசாங்கம் சரி ரெண்டுமே இப்ப பயங்கரமான ஒரு டாப்பான ஒரு பொசிஷன் போக போறீங்க. ஏன்னா 5ஆம் இடத்துல இருந்து அவர் 11ஆம் இடத்தை டைரக்டா பார்ப்பாரு, பெரிய புகழை கொண்டாந்து வைக்க பார்ப்பாரு. அப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசாங்க வேலை அரசு அலுவலம் நல்லா தேடி வரும், கடன் பிரச்சனை இருக்காது. நீங்க ஒண்ணும் இல்ல, எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க. இப்ப எனக்கு லோன் வேணும், நான் தொழில் பண்ண லோன் வேணும், இல்ல படிக்க லோன் வேணும், ஏதோ ஒரு லோன் சார்ந்த விஷயம் நான் கேட்டிருக்கேன், பேங்க்ல எல்லாமே தள்ளுபடி ஆகுதா, இப்ப கண்டிப்பா கேட்டு பாருங்க, இப்ப உங்களுக்கு லோன் கிடைக்கும்.
நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, காதல் திருமணம், திருமண வாழ்க்கையில தடைகள் எல்லாமே சரியாகும். அடுத்து வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒண்ணு இல்ல, நிறைய பேர் பாருங்க, அதிகமா பாருங்க இந்த லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதான்னு சொல்லி வெளிநாட்டு உள்ளவங்க ரொம்ப ஃபீல் பண்றீங்க. கண்டிப்பா ஜாதகத்தை பாருங்க, தசாபுத்தியை பாருங்க, பார்த்துக்கிட்டு இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா நிறைய வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் தெரியுமா? 5ஆம் இடத்துல புதன் இருந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை பார்க்காரு 7ஆம் பார்வையாக. அப்ப 24ஆம் தேதிக்குள்ள, அதான் நான் சொல்றது அக்டோபர் 24ஆம் தேதிக்குள்ள அந்த சுக்கிர பயிற்சிக்குள்ள நீங்க லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பீங்க. மிதுன ராசியில பேங்க்ல நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க. அடுத்து மருத்துவத்துறை நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து கெமிக்கல் துறையில் நிறைய பேர் இருப்பீங்க. கட்டிடத்துறையில நிறைய பேர் இருப்பீங்க. இந்த துறை எல்லாமே பக்கவா இருக்கும். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, வெற்றியான பாதையை நோக்கி தான் இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பக்கவா இருக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறோம். இப்ப நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம். இதுல வர முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க. எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை நிறைய இருக்குங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நிறைய கஷ்டப்பட்டாங்க. இனிமே கஷ்டங்கள் குறைய போகுது. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ, கண்டிப்பா வேலையை சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். பண்ணிட்டீங்களா பண்ணலையா? வேலை உத்தியோகம் நல்ல வேலை அனுகூலமா இருக்கும். எந்த பேங்க்ல லோன் சாங்ஷன் ஆகும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரத்துல பிறந்த எதுவுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணங்கள் நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனைனா ஒரு கலையா மாறப்போது பாருங்க. சுபகாரியம், சுப செலவு, மெயினா மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு ஃபீல்டு, பிரம்மாண்டமான வேலை எல்லாமே இந்த திருவாதிரத்துல பிறந்தா கண்டிப்பா இருப்பீங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. எல்லா எதிரையும் ஜெயிக்கக்கூடிய நேரம் தேடி வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்த எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இருங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க இனிமே நீங்க தாங்க கிங்கு. ஏன்னா சனி பகவானும் குருவோட சாரத்துல போறாரு, குரு பகவானும் சுய சாரத்துல போறாரு, ராகு பகவானும் குருவோட சாரத்துல போறாரு. எல்லாமே ஒரு வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே தேடி வருது. நகைக்கடை வச்சிருக்கவங்க ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.